இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
Bigg Boss day forty five episode forty six Vijay T V அவங்களோட ரெண்டாவது ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோமோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காயத்ரிக்கு வந்துட்டு aarav கை அமுத்தி விட்டுட்டு இருக்காரு. அப்போ ரைசா உள்ளே வராங்க, கொஞ்சம் டென்ஷனாக இருக்காங்க. அப்போ gayathri சொல்கிறாங்க, ஏன்டா aarav உனக்கு லக்ஸரி பட்ஜெட் வந்து அதுலேருந்து எனக்கு எதுவும் தரமாட்டியா அப்படின்ட்டு ரைசா கோவப்பட்டு வெளியே போகிறாங்க. அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா ஹார்ன் அடிக்குது, வெளியே எல்லாரும் வராங்க. அந்த ஸ்லோப் வழியாக ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. டக்குன்னு aarav அந்த ஸ்லோப்லேயே ஏறிட்டு பாதியில நின்றுட்டு ட்ரெஸ்ஸுன்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. பட் கீழே நின்ன சக்தி gayathri எல்லாருமே வந்துட்டு that's not fair, இது சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆரவும் ஒரு மாதிரி முழிக்கிறாரு. தென் gayathri வந்துட்டு தம்பி நான் சொன்னா கேளு, கீழே இறங்கு அப்படின்ட்டு ஆரவ்ட்ட சொல்றாங்க. ஆரவும் இறங்கி வந்துடுறாரு. பட் ரைசாக்கும் ஸ்நேகனுக்கு அது பிடிக்கல. Because Aarav வந்துட்டு இவங்க டீம், சக்தி அண்ட் gayathri வந்துட்டு வேற டீம். நீங்க எதுக்காக இப்ப கீழே இறங்குனீங்க, உங்களுக்கு அக்கா இல்ல ஃப்ரெண்டா இருந்தா வெளியே வச்சுக்கோங்க, இங்க வேணாதானா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப gayathri ஃபேஸை ஃபோக்கஸ் ஆகுது கேமரா. gayathri கொடூரமா ஒரு லுக்கில் பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிஞ்சது. ஆக்சுவலி பார்த்தா விஜய் டிவிக்கு எனக்கு கண்டென்ட் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று நைட்டு எபிசோட் முடியும் போது போட்ட ப்ரோமோவோட எக்ஸ்டென்ஷனாக தான் இந்த ப்ரோமோவை விட்டுருக்காங்க. பிக் பாஸோட டிஆர்பி ரொம்ப லோவாயிருச்சு, பிக் பாஸோட வியூஸும் ரொம்ப லோ ஆயிடுச்சு. இது மாதிரி மொக்க டாஸ்க் வச்சுட்டு இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் லோவாயிடும். அட்லீஸ்ட் ஒரு கேமாவது இதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போனால் பரவாயில்லையா இருக்கும். oviya வெளியே போனதுலேருந்தே பிக் பாஸை யாரும் அதிகமாக பார்க்கறதில்ல. அதுலேயும் இது மாதிரி மொக்க டாஸ்க்னா வச்சாங்கன்னா சத்தியமாக யாரும் பார்க்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் bigg boss ஃபுல்லாக படுத்துரும். எது அப்படியோ இன்னைக்கு எபிசோடாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போனால் நல்லாயிருக்கும். நேற்று எபிசோட் ரொம்ப மொக்கையாக போனது சார், ஒரு மாதிரி போரே அடிச்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுதுன்னு.
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.